ஹெல் ஹெல் நிகழ்ச்சி இனிதே சீரும் சிறப்போடு துவங்குகிறது. மதியெடுப்பு திருவிழா முன்னிட்டு எங்களுக்கு வாய்ப்பினை வாரி வழங்கிய மலைச்சேரிப்பட்டி ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் அத்தனை பேருக்கும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் வாராப்பூர் ஊராட்சி மன்ற புதுக்கோட்டை ரோட்டரி சங்கம், வாராப்பூர் ஊராட்சி மன்றம், மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம். அனைத்து அனைவரும் அனைவரும் கண் பார்வை குறைவுள்ள அத்தனை பேரும் தயவு செய்து இந்த இலவச கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் நமது இன்று ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு செல்லு, இந்த எங்களுக்கு இந்த சைடில் போடுற லைட்டு, இதுக்கெல்லாம் வந்து நம்ம கண் பார்வைக்கு அச்சுறுத்தும் விதமாக இன்றைக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதனால நமது தலைவர் வந்து நம்ம பக்கத்தூர் கொண்டு வரணும்னு அதனை ஏற்பாடு செய்து நமது வாராப்பூருக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த வாய்ப்பினை கொஞ்சம் தவற விடாமல் அனைவரும் அந்த பார்வை குறைபாடு உள்ளவர்கள், கண் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ ஹலோ இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைத்து சிறப்புரையாற்ற வாராப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர்களை அன்போடு வருகை வர வரவேற்கின்றோம்.
இனிதே இந்த நிகழ்ச்சியை தொடருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம்.
நன்றி. எங்களது நிகழ்ச்சியினை துவங்குகிறது. ஏன் என்று சொன்னால் இன்று நமது மது எடுப்பு திருவிழா எப்பவும் வேற தேதியில மாறி வரும். ஆனா இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமியில் ஒரு விசேஷமான நாள்ல இந்த மது எடுப்பு வந்திருக்கு. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துறது. ஏன்னா புதுக்கோட்டையில் மட்டும் ஒரு ஐம்பது பேர் அன்னைக்கு கச்சேரி கிளம்பியிருக்கு. அதனால எல்லா ஊர்லையும் எல்லா விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாள். இருப்பினும் நிகழ்ச்சியில் நிறைவு பெற இருந்தாலும் அது வீட்டு பிள்ளையாக நமது கலைஞர்களாக நினைத்து சீரும் சிறப்போடு இடையில ஒரு ஆள் வந்துகிட்டு இருக்கு. அதனால நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கும் என்ற பெருமையோடு சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு யூடியூப் சேனலாக ஒளிப்பதிவு செய்ய வருகின்ற சிறப்பு சேர்த்த புதுக்கோட்டை அசார் அவர்களுக்கு நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு அற்புதமான முறையிலே ஆடியோ ஒளிப்பணியை தந்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஆதனக்கோட்டை சேகரன் அவர்களுக்கும் கந்தர்வக்கோட்டை ராகம் அவர்களுக்கும் நன்றி அன்போடு சொல்லி மற்றும் எனக்கு வாய்ப்பினை வாரி வழங்கிய ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அன்போடு கூறி என்னுடைய அன்பு சகோதரர் தலைவர் ஊராட்சி.